அத்தை அத்தை.
என்ன பிரியா, இவளுக்கு வேலை பொழப்பே இல்ல. அந்த பொழுதன்னைக்கு அத்தை அத்தைன்ட்டு வந்துருவா. அதுல பிள்ளைய வேற தூக்கிட்டு வரா. என்ன செய்ய காத்திருக்காளோ தெரியல. என்ன பிரியா?
அத்தை, எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு. பாப்பாவை மட்டும் கொஞ்சம் நேரம் பாத்துக்கோங்களேன். இந்தாங்க பால் டப்பா.
ஐயோ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, நான் வேற வீடு வாசல்லாம் துடைக்கணும். எப்படி பாத்துக்கிறதுன்னு தெரியலையே. சரி சரி, இது என்ன பாப்பாவுக்கா பாலு?
ஆமா, அழுதா கொடுங்க.
சரி. ஆஹ் நம்ம இன்னைக்கு டீ போட வேற பால்லே நினைச்சோம், சிக்கிருச்சு.
அத்தை என்ன அங்கிட்டு திரும்பி யோசிக்கிறீங்க?
ஆஹ் இல்ல பாவம், நீயே வந்து வயிற்று பிள்ளைக்கார பிள்ளை வேற, பிள்ளைய குடுக்குற, எப்படி வேணான்னு சொல்றதுமா? அதான் சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு பாத்துக்கிறேன், நீ பாத்து போயிட்டு வரியா?
ம், சரி போயிட்டு வரேன்.
ஆ சரி. இவன வாடா தங்கம். அப்பாடி, நம்மளுக்கு வேற தலை வலிச்சிச்சு. இன்னைக்கு துணி மொள்ளெல்லாம் துவைச்சு போட்டு எல்லாம் டயர்ட் ஆகி போயிட்டோம். வீடை துடைக்கணும், டீ போடணும்னு நினைச்சேன். ஆனா வீட்டுல பால் இல்ல. பரவாயில்ல, இந்த பிள்ளை குடுக்காட்டி என்ன, நம்மளே டீயை போட்டு நல்லா கொல கொல கொலன்னு குடிச்சிருவா. அவ என்ன வந்து கேட்க போறா? அவ வர எப்படி ரெண்டு மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளேயே வந்து பாலவா கேட்க போறா. சரி டீயை போட்டுடலாம்.
அத்தை அத்தை.
ஐயோ, இவ வேற வந்துட்டாளே. என்னம்மா அதுக்குள்ளேயே வந்துட்ட?
இல்லத்த, இன்னைக்கு அவருக்கு வேலை இல்லையா, ஆஃப் டேவோட முடிஞ்சான்.
ஆ
பிள்ளைய பாக்கணும்னு கேக்குறாரு, நான் தூக்கிட்டு போறேன்.
இல்லம்மா, ஒரு ஒரு மணி நேரமாவது வச்சிருக்கேன், போ நீ வீட்டுல வேலைய பாரு.
இல்ல, நீங்க வீட்டுல வேலை இருக்குன்னு சொன்னீங்களே, நீங்க பாருங்க, நான் கொண்டு போய் என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்தா பாத்துக்குவாரு.
ஆட பைத்தியக்கார பிள்ளையா இருக்க, அவனே இன்னைக்குதான் லிஸ்ட் போட்டு இருக்கியா, அதுல போய் புள்ளைய வேற அவன்கிட்ட கொடுத்து அவனை வேற கஷ்டப்படுத்தணுமா? நானே பாத்துக்கிறேம்மா. இங்க ஒரு அழுகுற பத்தியா, நானே பாத்துக்கிறேன்.
இல்ல இல்ல அத்தை, பரவாயில்ல அத்தை, இன்னொரு நாள் கொண்டு வந்து குடுக்குறேன்.
ஐயோ, வகையா மாட்டிக்கிட்டோமோ.
அத்தை பால் டப்பா.
ஆஹ் பால் டப்பாவா?
ஆ,
பால் டப்பா? அம்மாடி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கிறாத, எனக்கு தலை வலிச்சுச்சா, அதான் பாப்பாவோட பாலை டீ. ஐயோ, இவ பாக்குறத பார்த்தா அடிச்சு புடுவாளோ. சரி சொல்லித்தான் பாப்போம். அது தலை வலிச்சுச்சு, அப்படியே கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிட்டேன்டா.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு.